அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். இன்று உங்களிடம் முன்வைக்கப்படும் முதலீட்டு திட்டங்களை இரண்டு முறை பாருங்கள். நண்பர்களுடனான ஆக்டிவிட்டிகள் ஆனந்தமாக இருக்கும். ஆனால் நீங்களாக முன்வந்து செலவு செய்யாதீர்கள். இல்லாவிட்டால் வீட்டுக்கு காலி பாக்கெட்டுடன் செல்வீர்கள். காதல் விவகாரத்தில் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். புதியவற்றை கற்றுக்கொள்ளும் உங்கள் ஆர்வம் குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் சிதறியுள்ள பொருட்களை ஒழுங்குபடுத்த திட்டமிடுவீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்காது. உங்கள் துணைக்கும் உங்களுக்கும் இடையே இன்று கருத்து வேறுபாட்டால் வாக்குவாதம் ஏற்படலாம். ரிஷப ராசி நேயர்களே, நீங்கள் யோகா தியானத்துடன் நாள் தொடங்கலாம். இதை செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கும் திறனை பண பிரச்சனைகள் கெடுத்துவிடும். குடும்பத்தினருடன் அமைதியான சாந்தமான நாளை அனுபவித்திடுங்கள். யாராவது பிரச்சனைகளுடன் உங்களை அணுகினால் அவரை புறக்கணித்து விடுங்கள். உங்கள் அனுமதிக்காதீர்கள். கடந்த கால மகிழ்ச்சியான நினைவுகள் உங்களை ஆக்கிரமித்திருக்கும். புதியவற்றை கற்றுக்கொள்ளும் உங்கள் ஆர்வம் குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கும். இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையும் விளையாடலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒருவித சம்பவம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். இன்று உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, போதும் என்ற வாழ்வுக்கு மனதின் உறுதியை மேம்படுத்துங்கள். சொத்து பேரங்கள் முடிவாகும். நல்ல லாபம் கிடைக்கும். வீட்டை அழகுபடுத்துவதுடன் குழந்தைகளின் தேவைகளையும் கவனியுங்கள். குழந்தைகள் இல்லாத வீடு ஒழுங்காக இருந்தாலும் ஆன்மா இல்லாததை போன்றது. வீடுகளில் ஊக்கத்தை ஏற்படுத்தி மகிழ்ச்சியை சேர்ப்பது குழந்தைகள்தான். இன்றைக்கு காதலரை ஏமாற்றாதீர்கள், பின்னர் வருத்தப்பட நேரிடும். போட்டியிடும் இயல்பு மற்றவர்களை விட உங்களை முன்னிறுத்தி உதவும். சரியான நேரத்தில் ஓடுவதோடு அன்புக்குரியவர்களுக்கு நேரம் கொடுப்பதும் அவசியம். இதை நீங்கள் இன்று புரிந்து கொள்வீர்கள். ஆனால் இன்னும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு போதுமான நேரத்தை கொடுக்க முடியாது. பவர் கட் அல்லது வேறு காரணத்தால் காலையில் சிரமம் ஏற்படலாம். ஆனால் உங்கள் துணை உங்களுக்கு உதவியாக இருப்பார். கடக ராசி நேயர்களே, மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சந்தேகமான நிதி விவகாரங்களில் சிக்கிவிடாமல் கவனமாக இருங்கள். உங்கள் குழந்தைகளின் பிரச்சனைகளை தீர்க்க சிறிது நேரம் செலவிடுங்கள். உங்கள் அன்புக்கு உரியவரிடமிருந்து அழைப்பு வரும் என்பதால் அருமையான நாள். போட்டித் தேர்வுக்கு செல்பவர்கள் அமைதியாக இருக்கவும். தேர்வு பயம் உங்களை பதற்றமாக்கிவிடக் கூடாது. உங்கள் முயற்சிக்கு நிச்சயமாக பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும்.
உங்கள் முந்தைய காலங்களில் பணித்துறையில் பல வேலைகள் முடிக்கப்படாமல் பாதியில் விட்டு இருப்பதால் அதன் விளைவு இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்திலும் பணித்துறையில் வேலை செய்து கொண்டு இருப்பீர்கள். இன்று மீண்டும் இன்னொரு முறை உங்கள் துணை மேல் காதல் வசப்படுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, வெற்றி கை கெட்டும் தூரத்தில் இருந்தாலும் சக்தி குறைந்துவிடும். எந்த உதவியும் இல்லாமல் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எல்லாவற்றிலும் அன்பை காண்பிப்பது சரியல்ல. அது உங்கள் உறவை மேம்படுத்துவதற்கு பதிலாக கெடுத்துவிடும். நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுடன் கலந்து பேசுவது உங்களுக்கு நல்ல ஐடியாக்களையும் பிளான்களையும் தரும். இன்று உடனடி கவனம் செலுத்த வேண்டிய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையில் இன்று இனிமையான நாள். கன்னி ராசி நேயர்களே, பொழுதுபோக்கு மற்றும் மனமகிழும் நிகழ்ச்சிகள் நிரம்பிய நாள். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாளப்பட வேண்டும். பிள்ளைகள் மீது அதிக கவனம் தேவைப்படும். ஆனால் ஆதரவாக அக்கறையாக நடந்து கொள்வார்கள். இந்த நாள் உங்களுக்கு ரோஜாக்களின் நறுமணத்தை வழங்கும். காதலின் அற்புதத்தை உணர்ந்து மகிழுங்கள். இன்று உங்கள் பாஸ் ஏன் உங்களிடம் கண்டிப்பாக நடந்து கொள்கிறார் என்ற உண்மையை நீங்கள் உணர்ந்து அதனால் மகிழ்ச்சி கொள்வீர்கள். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். இன்று உங்கள் திருமண வாழ்வில் மிகவும் சாதகமான நாள். துலாம் ராசி நேயர்களே, அளவுக்கு மிஞ்சிய உற்சாகமும் பேரார்வமும் உங்களின் நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். இதை தவிர்க்க உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்று நிதி பக்கம் நன்றாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை வீணாக செலவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சிலருக்கு குடும்பத்தில் புதிய வரவு கொண்டாட்டம் மற்றும் பார்ட்டிக்கான நேரமாக அமையும். ஆனந்தத்தை தருவதாலும் முந்தைய தவறுகளை மன்னிப்பதாலும் உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக ஆக்குவீர்கள். உங்கள் இடைவிடாத உழைப்பு இன்று உங்களுக்கு நற்பலன்களை தரும். இன்று உங்கள் வீட்டின் மக்களுடன் பேசும்போது உங்கள் வாயிலிருந்து ஏதோ ஒன்று தவறான வார்த்தைகள் வெளியே வரக்கூடும். இதன் காரணமாக வீட்டின் மக்கள் கோபப்படுவார்கள். இதற்கு பிறகு நீங்கள் வீட்டின் மக்களை சம்மதிக்க வைக்க நிறைய நேரம் செலவிடலாம். இன்று உங்கள் துணை தன்னுடைய இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்களுக்கு காண்பிப்பார். விருச்சிக ராசி நேயர்களே, அடிக்கடி பதற்றமாவது உடலை பாதிக்கும், சிந்தனை சக்தியையும் பாதிக்கும். பாசிட்டிவ் சிந்தனையுடன் நோயை விரட்ட ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். நாளின் பிற்பகுதியில் பண நிலைமை மேம்படும். குடும்பத்தில் புதிய முயற்சி தொடங்க ஏற்ற நாள். பெரிய வெற்றியாக அமைய மற்றவர்களின் உதவியை பெற்றிடுங்கள். உங்கள் காதல் வாழ்வில் இன்று மிக அருமையான நாள். கிரியேட்டிவ் இயல்பு கொண்ட வேலைகளில் ஈடுபாடு காட்டுங்கள். இன்ப சுற்றுலா திருப்திகரமாக அமையும். இன்று வாழ்க்கையே இனிமையாக உங்களுக்கு தோன்றும். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஸ்பெஷல் பிளான் வைத்துள்ளார்.
தனுசு ராசி நேயர்களே, உடல் நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதனால் விளையாட்டு போட்டியில் நீங்கள் பங்கேற்க முடியும். முக்கியமான பர்ச்சேஸ்களை சௌகரியமாக செய்வதற்கு ஏற்ப நிதி நிலைமை மேம்படும். மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மற்றும் முக்கியமானவர்களுடன் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகள் சரியான வாய்ப்பாக இருக்கும். இன்று காதல் வாழ்க்கை சர்ச்சைக்குரியதாக இருக்கும். முக்கியமான ப்ராஜெக்ட்களை சரியான நேரத்தில் முடித்து தொழில் ரீதியாக நல்ல லாபம் பெறுவீர்கள். இன்று இன்ட்ரெஸ்டிங்கான சில அழைப்பிதழ்கள் வரும். ஆச்சரியமான பரிசும் கூட உங்களை தேடி வரும். உங்கள் உறவினரால் திருமண வாழ்வில் சிக்கல் ஏற்படலாம். மகர ராசி நேயர்களே, உங்களை நீங்களே தேவையில்லாமல் கண்டித்துக் கொள்வது உற்சாகத்தை குறைக்கும். அதிகம் செலவு செய்வதையும் சந்தேகமான நிதி திட்டங்களையும் தவிர்த்திடுங்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர்களுடன் மாலை பொழுதை கழிக்க ஏற்பாடு செய்யுங்கள். தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே உங்கள் மனைவிக்கு நீங்கள் உணர்ச்சிகரமான ஆதரவை அளிக்க முடியும். புதிய வாடிக்கையாளருடன் பேச்சு நடத்த இது அற்புதமான நாள். விளையாட்டு வாழ்க்கையில் முக்கியமாகும். ஆனால் விளையாட்டிலேயே முழு பிஸியாக இருக்க வேண்டாம். இதனால் உங்கள் படிப்பு பாதிக்கப்படும். ஒருவரை பற்றி மற்றவர் உள்ளத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் இன்று உரையாடி மகிழ்வீர்கள். கும்ப ராசி நேயர்களே, உடல் நலன் என்று வரும்போது உங்களை கவனிக்காமல் இருந்து விடாதீர்கள். சிறிய அளவிலான தொழில்களை செய்பவர்கள் இன்று அவர்களின் நெருக்கமானவரோடு எந்த ஒரு ஆலோசனையையும் பெறலாம். இது அவர்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும். சில மாற்றங்கள் அதிக சென்டிமெண்டாக அமையும். உங்கள் துணைவரிடம் உணர்வு ரீதியில் பிளாக்மெயில் செய்வதை தவிர்த்திடுங்கள். கலை மற்றும் நாடகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு தங்கள் கிரியேட்டிவ் விஷயத்தில் சிறந்ததை கொடுக்க பல புதிய வாய்ப்புகள் வரும். உங்கள் உடைமைகளில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நட்டம் அல்லது திருட்டு ஏற்படலாம். இன்று உங்கள் துணை போதுமான கவனத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கொடுக்காததால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, உங்களின் அதீத நம்பிக்கையும் எளிதான வேலை அட்டவணையும் இன்றைக்கு ரிலாக்ஸ் பண்ண அதிக நேரத்தை உருவாக்கி தரும். இன்று பணத்தின் வருகை பல நிதி சிக்கல்களில் இருந்து உங்களை விடுவிக்கும். உங்களின் பிடிவாதமான குணத்தால் பெற்றோரின் அமைதி கெடும். அவர்களின் அறிவுரையை நீங்கள் கேட்க வேண்டும். எல்லோரையும் வருத்தமடைய செய்யாதிருக்க பணிவாக இருப்பது நல்லது. இன்று உங்கள் கனவு நாயகியை சந்திப்பதால் உங்கள் கண்கள் ஆனந்தத்தால் பிரகாசமாக இருக்கும். இதய துடிப்பு அதிகமாகும். பிசினஸ் பார்ட்னர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நிலுவையில் உள்ள வேலைகளை முடிக்க நீங்கள் ஒன்றாக உழைத்திடுங்கள். இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். சில நேரங்களில் அவர்கள் மக்களிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல என்றாலும் நீங்கள் இன்று நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியும். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக் மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள்.